என்ற நோக்கத்தோடு அண்ணாமலை வந்து இப்போ வந்து பின்னோக்கி ஸ்டே பிஹைண்டுன்னு சொல்லியிருக்கலாம். இது எல்லாமே வந்து கட்சியுடைய தலைமைக்கு தான் தெரிந்திருக்கும். இந்த சூழ்நிலையிலே வந்து அண்ணாமலை வந்து உதாரணத்திற்கு நேற்றைக்கு அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை வந்து முழுதாக பார்த்தோம் என்று சொன்னால் அவர் என்ன பேசுவார்னு தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து இதை பற்றி கேட்டு என்னை வந்து பேச வைக்காதீங்க அப்படின்னு சொல்கிற ஒரு கிளிப் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இங்கே நான் வந்து பாஜக ஆட்சி வரணும்னு தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு ஒரு கிளிப் இருக்குது. இதை வைத்து இங்குள்ள கட்சிகள் வந்து குழப்பம் செய்கின்றன. அதிமுக குழப்பம் செய்கிறது. எப்படி வந்து இவர் வந்து கூட்டணியில் இருக்காரா இல்லையா, கூட்டணியில் இருக்கும்போது எப்படி கட்சி கட்டுப்பாடு இல்லாமல் எப்படி பேசுகிறாருன்னு. திமுகவை பொறுத்தவரை அவங்க ஏற்கனவே வந்து பாஜக ஆட்சி தான் வரும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதிமுக கூட்டணிங்கிறத அவங்க சொல்றது கிடையாது. எடப்பாடி வந்து பாஜகவுக்கு அடிமை ஆகிவிட்டார், அதனால் வந்து பாஜக ஆட்சி வரும் அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க. இப்படிப்பட்ட விமர்சனங்களை தவிர்ப்பது பாஜக என்ற கட்சிக்கு நல்லது, அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட நபருடைய லாங் டேர்ம் கெரியருக்கும் ரொம்ப நல்லதுங்கிறதை நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும்.